அவளை வாந்தி வந்து தூக்கி போவா. அது மேல ஆச்சு. என்ன பூச்சி மருந்து அடிக்கிற? பூச்சி மூஞ்ச பத்தியா நல்லா ஓத்த குரங்கிட பத்தி போட்டாளா?
ஐயா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குறா,
எங்க அம்மா எங்க அம்மா சிலுக்கிற உங்க அம்மா உங்க அம்மா
அம்மா அடிக்காத.
ஏன் ஏன்
வித விதமா கோழிக்கறி பிரியாணி, வித விதமா கோழிக்கறி பிரியாணி, உங்க அக்காலத்தான் கேட்டு போறாங்க.
ஐயோ ஐயோ
தனநனனா, தன்னனனா, தனநனனா, தனநனனா. விதவிதமா
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி
வாத்தா யான் வாங்கறது அவன் யார் ஆளறான்? உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நான் பிச்சை பாரு நெஞ்சில நெஞ்சில.
அஞ்சல ஏய்
உங்க அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் போச்சல எதிய போயிருக்கோம்.
டாவு டாவு டாவுடா டாவு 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 டாவுடா
தன்னனா தனனனா தன்னனா தனனனா தனனனா. ஒரு நாள் மார்கழி மாதம், ஒரு நாள் மார்கழி மாதம், கால காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட கொஞ்ச குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா
பிறகு
அப்புறம்
நான் உம்மால பார்த்தேன்.
ஏய் ஏய் அவங்க அம்மா ஏன் போய் பார்த்தேன்?
கண்ணும் பசுமா ஓட்டி போலான்னு. அப்ப
கண்ணு கண்ணு ஒட்டி கிட்டி காதல் வந்து முட்டி கிட்டி டாவு டாவு டாவுடா தமிழ்நாட்டு டைடா.
டாவு டாவு ஓடா எங்க நான் தூக்கு மாட்டிக்கிறேன் சார். சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
ஏன் எங்க இருக்குது முட்டை?
பாம்பு முட்டை அழ வச்சுக்கிறேன், முட்டை மேலே பாம்பு படுத்துக்குது.
படுத்துட்டு இருக்குது.
நீ அடிக்கணும், மழையா பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும், அதை பார்த்து.
அடிக்கணும், கிளம்பணும், கக்கணும். எங்க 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 அண்ணா கொண்டா மூஞ்ச பத்தியா நல்லா?
ஆனா கோண்டா இது சரியான பூனை கஷ்டம்.
மூஞ்ச பத்தியா எப்படி இது நல்லா? அவ சொல்றா உயிர் வந்து சிரிக்கிற நீ. மூஞ்ச பத்தியா எப்படி இருக்குது?
உன் மூஞ்ச பாரு, சேர குழம்பு சூத்தாட்டம்.
நல்லா திருவிழாவில காணாம புள்ள மாதிரி போய்க்குது பாரு.
ஐயா
ஏய், நீ எந்த நேரத்துல எப்படி உன் மூஞ்ச மாத்திர எனக்கு இதெல்லாம் தெரியும். ஏய்,
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போறான்.
யாரு பாட்டு?
பாரு பாரு பாரு, ஐயா என் காக்கா அரக்க யாருன்னா
யார் யார்? ஏய்,
சும்மா அடிக்காத, குழந்தை எழுந்துப்பான்.
ஏன் எங்க இருக்குது குழந்தை? எங்க இருக்குது?
எக்ஸ்போர்ட் வேலைக்கு போறவங்க
கம்பெனி வேலைக்கு போறவங்க
குழந்தை அழுன்னு கட்டி தொங்க விட்டு போய்க்கிறாங்க.
எங்க?
குழந்தை எழுந்துக்க போறோம், அப்புறம் பாலு கேப்பாடா பாலு.
ஏய், ஒண்ணு கூட பொண்ணு
ஆமா, இது முருங்கா வாயில வச்சு நல்லா மொன்னு தள்ளிடு.
தொலைச்சு கூட தொலைச்சு.
போயிது விலைக்கு தேடிங்காடு. கொஞ்சம் பாரு, இருபத்தி மூணாம் புலிகேசி பாடி பாட்டு பாடு. ஒன்னும் இல்ல, நான் வாங்குறது அவ்வளவு தெம்பாக்குது உங்களுக்கு.
என்னோட கால தாமது கேட்டால் வரும்போது ஆட்டம் பாட்டல் பாட்டல் உண்டு.
ஆடலுடன் பாட, பாடலுடன் ஆடல்.
ஆமாடா.
ஆமாங்க.
ஏய், நான் யாரு? நான் யாரு?
யாருன்னு தெரியாததான் பவுடர் போட்டு வந்துக்கிறான்னு நினைக்கிறேன். அஞ்சு பொம்பளை வேஷம் வந்து அடிச்சுமா முன்னாடி, அதுக்கு முன்னாடியே உக்காந்தான் பவுடர் போட உள்ள. எல்லா டப்பா உள்ளே கையை விட்டான். டேய் நீ தாண்டா போனோம், எட்டமா கடற்கடன்னு வாங்க எடுத்துக்கணே.
பாட்டு ஒண்ணு பாடிக்கிற வந்தான் பாரு. யாருக்குன்னா புரிஞ்சுது? யாருக்குன்னா ஒரே ஒரு அடி சொல்லுங்க அவன் பாடின பாட்டுல. வாங்குற முப்பத்தஞ்சு ஆயிரத்தி அப்படியே வாங்கி கொடுத்துறேன். ஒரே ஒரு அடி யாருன்னா சொல்லுங்க. தெரியா? எட்டு வருஷமா அவங்க கூட கூத்தாடிக்கிற எனக்கே தெரியலப்பா அந்த பாட்டு. எடுத்துக்கிறாரு. வணக்கம். சங்கம் வளர்த்த தமிழ். நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி வளர்ந்தேன்? அதோட ஜாட்டி எடுத்துக்கிறார். எந்த பப்பு வேஷக்கார ஏமாந்த வந்து பாக்குறான். ஏய் வா. ஏன் லேட்டு?
டேய், டேய். ஐயோ, டேய், டேய்.
ஏன் லேட்டு? வாடா ஓத்தா தாலியா இருக்க வாடா. ஏன் லேட்டு?
டேய், டேய், வேணாம்டா, டேய்.
ஆ, உங்க அம்மா உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டா.
டேய், வேணாம்டா. ம்.
பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவை எப்படி?
ஐயோ, ஐயோ.
ஏன் லேட்டு? ஏன் லேட்டு? என் பவுடர் போட்டாங்க அந்த பாடு கொடுக்க தெரியாது. என்னன்னு என்னடா முறைக்கிற என்னடா அப்படின்னு நீ என்ன கேட்பீங்க?
அது அதுக்குதான் அடிச்சா கேக்குறது. ஏண்டா, நான் ஒரு நாட்டு மன்னனா மதிக்கலையாடா? டேய்? ஒரு நாட்டு எஜமானா மதிக்கலையாடா?
அழாத பருப்பு, நீங்க அழாத பருப்பு.
நானே ஆ?
பிரபு சக்கரவர்த்தி சிரிக்காத சூட்டு வாய் தான் பத்தி
தாய், இது எந்த நாடு?
கேக்குறான் பாடுறா பாடி
அடிக்குது அடி காணாம போயிடும்.
என் மோனையில பட்டுச்சுன்னா
எந்த பண்ண
டேய், கேட்கிறேன் போடா.
எந்த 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 போன எந்த போன
ஏய், கைலி போய் வாங்கடா, பிச்சில் அடிக்குதா?
பிசுறு
ஜாட்டி முனை வந்து பிசுறு
என்ன அடிக்குது?
ஐயா பிசுறு அடிக்குது, பிசுறு
என்ன அடிக்குது? என்ன அடிக்குது? என்ன அடிக்குது? என்ன அடிக்குது? என்ன
டேய், ஆனா சத்தியமா சொல்றேன், தூக்குத்தெல்லாம் கண் தெரியாது போயிடும் உனக்கு.
பிசுறு பிசுறு அடிக்குது.
சத்தியமா இப்பவே செத்து போடுங்க.
என்ன அடிக்கிறாங்க அப்ப சொல்ல வேண்டாம். ஓ, வாங்கி கலந்து குடிச்சிட்டு ரெண்டு பேரும்.
அப்படி என்னுடைய நாடு மத்திய வத்தனாபுரி நாடு.
மத்திய மதுராபுரி நாடு.
இந்த மத்திய வத்தனாபுரி நாட்டில் ராஜேந்திர மன்னர், ராஜேந்திர மன்னர்,
நாட்டில வாழ்க வாழ்க.
வாயக்கோ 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 வாயக்கோ.
கேட்டு வாங்கடா, கேட்டு வாங்க.
வாய் அக்கா வா, வாய் அக்கா வாழ்க.
நேரா மொக்க வாங்கிய கொடுத்துருக்கா மூஞ்ச பத்திய நல்லா.
என்ன கொடுத்துக்கிறா?
தாய், அப்படி இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையும் என்று சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமா வாயா, நான் ஊ தண்ணி கொண்டு ஊத்த போறேன் இப்போ. ஆமாம் ஐயா.
எனக்கோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி.
ஒரே மகன் ஓ சிவமணி
ஆமாண்டா, என் மகன் பிறந்ததோ என் மனைவி இறந்து விட்டார். ஆமாண்டா, ஆமாண்டா,
செத்துட்டாங்களா? பொண்டாட்டி இல்லாத என்ன பண்றீங்க? கை வேலை தானா?
மனைவி இறந்துட்டு விட்டான், மன வேதனையோடு இருக்கிற மூஞ்ச பத்தி எப்படி இது நல்லா.
இல்லைங்க, மனைவி இருந்தா நல்லது உள்ளது சமைச்சு வைப்பா.
மனதே, என் ஒரே மகனுக்காக என் மனைவியும் இழந்து மகன்தான் இந்த உலகம் என்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதான் ஐயா.
ஒரே மகன், ஒப்பற்ற மகன் என்று அவனை வெளிநாடு அனுப்பி பட்டப்படிப்பு முடித்து விட்டு இன்று தாயக வருவதாக செய்தி.
மகன் ஐயா அயல்நாடு படிப்பு முடித்து தாயகம் வருகிறார்.
ஆமாண்டா. ம் ஆமாண்டா.
மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள், தாம் தாம்.
தோரணங்கள், மகர விளக்கு, தாம் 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 என்று முழங்க வேண்டும்.
ஒரு ஒரு அடிக்கு டைம் பம்பு வைக்கணும். பையன் கார் வச்சு ஓடி பீஸ் விட்டா போறான்.